நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது காரை news twenty four channel. Mount Zion silver jubilee C B S E பள்ளி மாணவர்கள் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். திருப்பத்தூர் அருகே உள்ள தென்கரை மவுண்ட் சீயோன் சில்வர் ஜூப்ளி சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்கள் ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். இந்த பேரணியானது கீழசேவல்பட்டி விராமதி ஆர்ச் சிவன் கோவிலில் இருந்து தொடங்கப்பட்டது. இந்த பேரணியில் பள்ளியின் முதல்வர் திருமதி அர்ஷியா பாத்திமா, மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பள்ளியின் தாளாளர் டாக்டர் திரு ஜெய்சன் கீர்த்தி ஜெயபாரதன் மற்றும் விவியன் ஜெய்சன் அவர்கள், கீழசேவல்பட்டி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு வி ராஜ்குமார் அவர்கள், புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்க தலைவர் திரு எஸ் பி கருப்பையா என்ற கண்ணன் அவர்கள், ரோட்டரி சங்க செயலாளர் திரு ஆ சோமசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டனர். கீழசேவல்பட்டி துணை கண்காணிப்பாளர் திரு வி ராஜ்குமார் அவர்கள் நெகிழி ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்து இந்த பேரணி நல்ல முறையில் நடைபெற உறுதுணையாக இருந்தார். புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்க தலைவர் திரு கருப்பையா என்ற கண்ணன் அவர்கள் மாணவர்களிடையே உரையாற்றிய போது நெகிழியின் தீமை குறித்தும் நெகிழிக்கு மாற்றுப் பொருளாக துணிப்பைகளை பயன்படுத்த வேண்டும் என்று கூறினார். பள்ளியில் பயிலும் ஒன்பதாம் வகுப்பைச் சேர்ந்த மாணவி இளவேனில் அவர்கள் நெகிழியை
எண்ணூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பார்க்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. நெகிழி பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகளை பற்றி கூறுகிறேன். சாக்கடைகள் போன்ற இடங்களில் அடைத்துக் கொண்டு பல இன்னல்களை ஏற்படுத்துகின்றன. நம் அன்றாட வாழ்வில் தூக்கி எறியப்படும் வீசாத குப்பைகளினால் கொசுக்களால் பரவும் கொடிய நோய்கள் உருவாக காரணமாகிறது. நாம் செய்ய வேண்டியன: மளிகை பொருட்கள், பால், காய்கறி, துணிக்கடை, மருந்து அனைத்தையும் அழித்திடும், அது மட்டும் நிலைத்திருக்கும். அந்த அரக்கனை அழித்திட எடுப்போம். பொருட்கள் வேளாண் நிலங்களில் தங்கி அதன் வளர்ச்சியை பாதிக்கிறது. வீட்டிலிருந்து தூக்கி.
பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து உரையாற்றினார். மாணவர்கள் நெகிழி ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு முழக்கமிட்டும் மற்றும் துண்டு பிரசுரங்களை வழியெங்கும் பொதுமக்களிடையே வழங்கினர். மவுண்ட் சீயோன் சில்வர் ஜூப்ளி பள்ளி முதல்வர் திருமதி அர்ஷியா பாத்திமா அவர்கள் விழிப்புணர்வு நடத்துவதன் நோக்கம் குறித்து உரையாற்றினார். மவுண்ட் சீயோன் சில்வர் ஜூப்ளி சிபிஎஸ்இ பள்ளி நிர்வாகம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓகே, இன்று கீழச்சீவல்பட்டியில் மவுண்ட் சில்வர் ஜூப்ளி ஸ்கூல் மற்றும் புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி கழகம் சேர்ந்து பிளாஸ்டிக் அவேர்னஸ் ப்ரோக்ராமை வந்து இன்னைக்கு நடத்தியிருக்கோம். இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லபடியா நடத்துறதுக்காக எங்க மேனேஜ்மெண்ட் ரொம்ப நன்றி அஹ், நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து Missus Chairperson ma'am Missus Florence Jayabharathan அவர்களுக்கும், எங்க பள்ளியின் தாளாளர் Mister we Jason sir and Vivian மேம்க்கும் இந்த தருணத்துல வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களோட ஒத்துழைப்பால் தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லபடியா வந்து நடத்த முடிஞ்சிச்சு. ஆஹ் இந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்காக நாங்க நடத்துறோம்னா, பிளாஸ்டிக் அவேர்னஸை வந்து கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக தான். ஆஹ் யாருனாலனா மாணவர்களால வந்து நம்ம கிரியேட் பண்ணோம்னா அது கண்டிப்பா வந்து எல்லாத்தையும் வந்து சென்றடையும். அதுக்காக தான் இந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ் ப்ரோக்ராமை வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஏதோ எங்கனால முடிஞ்ச ஒரு சிறு முயற்சியை வந்து செஞ்சுள்ளோம். Okay, நன்றி.
மவுண்ட் சியான்.
K school K mountain silver jubilee school Thenkarai மற்றும் ரோட்டரி சங்கம், சென்ட்ரல் ரோட்டரி கழகம்.
புதுக்கோட்டைன்னு சொல்லிருங்க. சென்ட்ரல் ரோட்டரி கழகம் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
மவுண்ட் சியான் வந்து திருப்பத்தூர்.
KARAI NEWS twenty four சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.